ம்.
Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வந்து நான் ஆஸ்பத்திரிக்கு செக்கப் போனேன். நாலாவது மாதம் எனக்கு கிட்டு கொடுத்துருக்காங்க. கிட்டு கிட்டு அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இன்னும் பாக்ஸ் ஓப்பன் பண்ண ஓப்பன் கூட பண்ணலை பாருங்கள். ஓப்பன் பண்ண போகிறேன். கத்தி இல்லை, அதனால் அருவாயை வச்சு ஓப்பன் பண்ணுறேன். எப்படி ஓப்பன் பண்ணுறது ப்ளீஸ் பண்ணுங்கள். ஆ, ஈஸியாக ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு, சீல் ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்க உள்ள என்னென்ன இருக்குன்னு பாருங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து woman Horlicks pro P L protein protein Horlicks பார்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டு பாட்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இப்போ காமிச்சிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ரெண்டு பாட்டிலு. இதில் வந்து எம்ஆர்பி எவ்வளோ தெரியுமா போட்டிருக்காங்க? ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபா போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், எம்ஆர்பி ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபா. டோட்டலாக எத்தனை பாக்கெட்டு? ரெண்டு ரெண்டு பா ரெண்டு டப்பா. அடுத்து வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்டிஃபயர் லிக்யூடு. இது சத்து டானிக்கேன்னு நினைக்கிறேன். சத்து டானிக்க மாதிரி இருக்குது. ஹேமட்டிக்ஸ் வா அமினோ ஆசிட்ஸ் விட்டமின் விட்டமின் டானிக்க
பாருங்க.
அஸ்டிஃபயர் லிக்யூடுங்க பாருங்க. விட்டமின் டானிக்கு சத்து குறைபாடாக இருக்கும்ல, அவங்களுக்காக இருக்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து எத்தனை இருக்குன்னு காட்டவா? ஒன்று, ரெண்டு, எல்லாம் ஓப்பனில் ஓப்பனில் இருக்கு. மூணு, மொத்தம் மூணு டானிக் கொடுத்துருக்காங்க. இது எப்போ குடிக்கணும் எப்படி குடிக்கணும்னு சொல்லலை. இது வந்து ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. இப்போ நாலாவது மாதம் கொடுத்துருக்காங்களா? நாலாவது மாதம் அஞ்சாவது மாதத்துக்கு சேர்த்து. அடுத்து ஆறாவது மாதத்துக்கு ஒன்று கொடுப்பாங்களாம். இருபது ரூபா போட்டிருக்கு. விலையை பாருங்கள், நூற்றி இருபது ரூபா. இதை வந்து விட்டமின் டானிக்கே பரவாயில்லையே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு இதில் பாக்ஸ்லேயே ரொம்ப பிடிச்சது பேரிச்சம்பழம் தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். Lion dates, lion dates, Arabian desert dates பாருங்க.
இது வந்து எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்ப்போமா? நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா. இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இதோட வேலிடிட்டி இருக்குது, எக்ஸ்பைரி டேட். பாருங்கள், லயன் டேட்ஸ். இது எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் இருக்குது. ரெண்டு பேரிச்சம்பழம் பாக்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்து இதுதாங்க நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், அரை லிட்டர் நெய். நெய் வந்து நான் எப்பயுமே அந்த ஐம்பது கிராம் டப்பா இல்லை பத்து ரூபா பாக்கெட்டு தான் ஏதாவது ஸ்வீட்ஸ் வேணும்னா வாங்குவேன். இது வந்து ஆவின் ஆவின் கம்பெனி இருக்கு இல்லையா, இருங்க காட்டுறேன். ஆவின் ஆவின் கம்பெனி நெய், அரை லிட்டர் நெய். இது வந்து எவ்வளோ எம்ஆர்பி போட்டிருக்குன்னு பார்ப்போமா? முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு எம்ஆர்பி நெய். சாரி, ஆவின் நெய் எம்ஆர்பி ரேட்டு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. அரை லிட்ரு தானே? ஆ ஆமாம், ஐநூறு எம்எல், அரை லிட்ரு. அடுத்து வந்து ஒரு துண்டு கொடுத்துருக்காங்க, முகம் தொடச்சிக்கிறதுக்கு. ஓப்பன் பண்ணியாச்சு நம்மளே. ஒரு துண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து உள்ளே ஏதோ மாத்திரை இருக்கே, இது என்ன மாத்திரைன்னு தெரியலையே. ஆல்பேக்ஸ், இது ஏதோ ஒரு மாத்திரை, என்னன்னு தெரியல, நர்ஸுகிட்ட கேட்டுக்குருவோம். ஒரு மாத்திரை. இந்த மாத்திரை வந்து பாருங்க, மாத்திரையை ஒரு மாத்திரை. இது வந்து இங்கே பாருங்க, ஒரு சூப்பர் கப்பு. இந்த கப்புக்கு ரெண்டு பேரும் சண்டை விடுவாங்க, நான் குடிப்பேன் நீ குடிப்பேன்னு. ஆமாம், நல்லாயிருக்கு. ஒரு கப்பு ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இப்போ இதில் வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லவா? இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு டாக்டர் சொல்லிட்டாரு. இந்த மாதம் மட்டும்தான் மாத்திரையில் மாத்திரைங்கள்லாம் ஒழுங்காக போடுறீங்களான்னு கேட்டார். நான் ஒழுங்காக போடுறதில்ல சார்னே. அப்போ சத்தம் போட்டாங்க. சத்தம் போட்டு ரத்தம் ஊறுறதுக்காக இந்த மாத்திரையும் இந்த இந்த மாத்திரையும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு அட்டை தான் கொடுப்பாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நாலு அட்டை கொடுத்துருக்காங்க மாத்திரை. இந்த மாத்திரையை மூணு வேளைக்கும் போடணுமா. இந்த மாத்திரையை போட்டும் அடுத்த மாதம் ரத்தம் ஊறலை அப்படின்னா, ரத்தம் அதிகமாகலை அப்படின்னா ரத்த ஊசி போடணுமா. மாதம் மாதம் ரத்த ஊசி போட்டுற மாதிரி நிலமை வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்தம் பாட் அப்படி ரத்த ஊசி போட்டு ஏறலைன்னா ரத்தம் ஏற்றணும், பாட்டில் போடணுமா அப்படின்ட்டு டாக்டர் வந்துட்டாரு. சரி, இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போமா எப்படி இருக்குன்னு.
ஓப்பன் பண்ணியாச்சு. ஸ்பூன் இல்லை, என்ன வெள்ளை கலராக இருக்குது? பால் வாடை வருது. நான் பாலே குடிக்க மாட்டேனே. இருந்தாலும் என்ன செய்ய, சுடுதண்ணியில் போட்டு ஆற்றி குடிக்க வேண்டியதுதான். அடுத்து இந்த டானிக் எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துருவோம். இது எப்போ குடிக்கணும்னு தெரில. இப்போ தான் சாப்பிட்டேன் வேற. ஒரு மூடி குடிச்சு பார்ப்போம். என்ன டானிக்கு கருப்பு கலராக இருக்குது, இனிப்பாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் தெரில, நல்லா தான் இருக்குது. அடுத்த பேர் சம்பளம் ஓப்பன் பண்ணிடுவோம். மேலே கவர் போட்டிருக்காங்க, ஓப்பன் பண்ண முடியல. ஆமாம், கையை விட்டு உடச்சாச்சு. ம், நல்லா தாங்க இருக்குது. கவர்மெண்ட்டில் எவ்வளோ தரமாக கொடுக்குறாங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. தருன்னு பார்த்தானா ரொம்ப சந்தோஷப்படுவான். பேரிச்சம்பழம் அவனுக்கு பிடிக்கும். நெய் ஓப்பன் பண்ணக்கூடாது, வேண்டாம்.
ம்.
நெய் ஆ நெய் நான் டேஸ்ட் பண்ணதில்லை, இருந்தாலும் நான் உங்களுக்காக வீடியோக்காக. நெய் கெட்டியாக இருக்குது. ம், பார்த்துக்குங்க. ம், நெய் சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. இதே மாதிரி உங்கள் ஏரியாவில் யாராவது வாங்கினீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்கன்னா வாங்கி கொடுங்க, சொல்லுங்கள். நாலாவது மாதம் ஒன்று, ஆறாவது மாதம் ஒன்று தருவாங்களாம். நல்லா இருக்குது.
ம்.
பெட்டகம் வளர்க்கக்கூடிய டப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் பண்ணிக்கோங்க. சொல்லிட்டு பண்ணுங்க.
ம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உடம்பு முடியல. வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.